எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து உண்மையிலே கடும் கோபத்திலையும் கொந்தளிப்பும் இருக்கிறாங்கிறது நல்லாவே தெரியுதுங்க. காரணம், பரப்புரை வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருந்தார். இப்போ ஒரு பிரேக் விட்டு டெல்லிக்கு போயிருக்கிறாரு. சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் அமித்ஷாவை சந்திக்கிறாரு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் பெரிய ஒரு பிரளயமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. என்ன விஷயம் அப்படின்னா, கைக்கூலிகள், அதாவது சிலரின் கைக்கூலிகள் கட்சியில் இருக்கிறாங்க. அவங்கள வந்து நாங்கள் கண்காணித்து கண்டுபிடிச்சிட்டோம், விரைவில் வெளியேற்றப்படுவோம் அப்படின்னாரு. ஓப்பனாக என்ன கண்காணிக்கிறது, எல்லாருக்கும் வெளிப்படையாக தானே அவர் ஒருங்கிணைப்போம்னு சொன்னார் செங்கோட்டையன் அவர்கள். அவரை தான் கைக்கூலிகள்னு சொல்கிறாங்க. இன்னும் பல பேர் இருக்கலாம்னு அவர் வந்து சந்தேகப்படுறாரு. நல்ல விஷயந்தான். ஏன்னா ஒரு கட்சியில் நல்ல மரபோடு இருக்கணும், ஆனால் முரணாக இருக்கிறது நல்லதில்லை. அதை அவர் புரிஞ்சுக்கிறாரு. அதோட வந்து எப்படின்னா, இன்னொரு திருக்குறள்லாம் சொல்லி மிரட்டுறாரு பாருங்க. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒரு நன்றியோடு எப்படி இருக்கணுங்கிறத நாங்கள் எங்களுக்கு தெரியுங்க. ஏன்னா பாரதிய ஜனதா தான் எங்களுக்கு வந்து எங்கள் ஆட்சியை காப்பாற்றினது. அதனால் அந்த கட்சிக்கு நாங்கள் விசுவாசமாக இருப்போம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துகிறாரு. ஆனால் அந்த ஆட்சியை உருவாக்குனது வந்து சசிகலா அம்மா தான் அப்படிங்கிறத மறந்துட்டார். அதை யாரும் ஞாபகப்படுத்துவாங்க. படுத்தும்போது அது வந்து தெரிய வரும். நன்றியை பற்றி அவர் பேசுகிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருக்கட்டும், ஏன்னா அவரும் ஒரு எதிர்கட்சி தலைவர். என்ன இப்போ அப்படின்னா, செம்மொழியெல்லாம் வந்து பயங்கரமாக கொதிக்கிறாங்க. அதாவது கட்சியின் விதிகளின்படி வந்து ஒரு வெளியில் போய் ஒரு கட்சிக்கு வந்து முரண்பட்டு பேசுகிற தப்பு, கட்சி அடிப்படை உறுப்பினர் தான் அவளை நீக்கணும் அப்படின்ட்டு செம்மொழியெல்லாம் கொதிக்கிறாரு. அதெல்லாம் நம்ம முன்னாடி பார்த்தோம். இப்போ கைகூலிகள் அதுன்னு பேசுகிறார் இல்லையா, TTV தினகரன் சொல்கிறாரு, கூவத்தூர்லேருந்து கொஞ்சம் பேசணும்னா இந்த விஷயங்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கூவத்தூரில் அனைவரும் கையெழுத்து போட்ட பிறகு கூட என்னை தயவு செய்து அறிவிச்சிடாதீங்க, கையெழுத்து வாங்குறதுக்கு முன்னாடி என்னை அறிவிச்சிடாதீங்க, கையெழுத்து வாங்கிக்கிட்டு அறிவிங்க. ஒருவேளை கையெழுத்து வாங்குறதுக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, பலர் ஒத்துக்க மாட்டாங்க, என்னை வந்து முதல்வர் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு என்கிட்ட சொன்னார் எடப்பாடி பழனிசாமின்னு TTV தினகரன் அவர்கள் சொல்கிறாங்க. அப்போது தன்னை ஏற்றுக்க மாட்டாங்க அங்கே இருக்கிறவங்கிறது அவருக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அதெல்லாம் ஒருங்கிணைத்து கொண்டு வந்து டிடி தினகரன் இன்னைக்கு யார் அப்படிங்கிறத நீங்கள் டிடி தினகரன் அவங்க கேட்குறாரு. இதெல்லாம் வந்து வேதனையின் உச்சம்தான். இந்த ஆட்சி அமைய மிக முக்கியமாக காரணம் இருந்தது சசிகலா அம்மாவும் TTV தினகரன் அவர்களுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதெல்லாம் மறந்துட்டு இவர் வந்து எப்படி நன்றியை பற்றி பேசுகிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியல. வந்து அங்கேருந்த செம்மலையெல்லாம் வந்து நாங்கள் வந்து எடப்பாடி ஏற்க மாட்டோம்னு அப்போ வெளியில் வந்து கொதிச்சது கொந்தளிச்சதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு உள்ள. அதெல்லாம் TTV தினகரன் அவர்கள் மறைக்க சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணால் இன்னும் வந்து அசிங்கமாக போகும், சில விஷயங்களை மறைச்சு போகிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஏன்னா நம்மளுக்கே தெரியும், செம்மலை வந்து பிரிஞ்சு வந்து ஓபிஎஸ் அணியில் சேர்ந்தார் அந்த காலகட்டங்கள், அது நம்மளுக்கு தெரியும். அப்போ பல எதிர்ப்புகள் அங்கே இருந்திருக்கு. அப்போ இன்றைக்கி அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு யார் நம்மளை சேர்த்து வச்சு ஒரு ஆட்சியை தக்க வச்சாங்களோ அவங்கள மறக்கிறாங்க. ஆனால் அவங்க அதுக்கு பதிலாக என்ன சொல்கிறாங்க, பிஜேபி தான் எங்களுக்கு வந்து எங்களை வந்து பாதுகாத்து கொண்டு போனது 4.5 வருஷம் அப்படிங்கிறது அவங்க சொல்கிறாங்க. இவங்களை மறந்துட்டு, அதாவது பிஜேபியும் அதில் வந்து ரோல் இருக்குது, அவங்களும் அதை கொண்டு போனதில் அவங்களுக்கு பெரிய பங்கு இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் உடைச்சி பிளவுபடுத்தி அதை என்னென்ன கூத்தடிக்கிறோமோ அடித்து அதுக்கு பிறகு தான் அவங்க வந்து 4.5 வருஷம் கொண்டு போனாங்க. அதுவும் அவங்களுடைய நலனுக்காக தான். அவங்க என்னென்ன சட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்களோ அதெல்லாம் ஆதரிக்கணுங்கிற பேரில் ஆதரிச்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் அவங்கள ஒரு அடிமை அரசாக தான் அவங்க வச்சுருந்தாங்கிறதான் உண்மை. அது மக்கள், நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பிஜேபி அவ்வளோ சீக்கிரம் எல்லாரும் நல்லா செஞ்சிருவாங்களா? நான் இப்போ நமக்கு தெரியாத பிஜேபி யாருன்னு என்னன்ட்டு. இப்போ பிஜேபியை கையில் தூக்கிட்டு போகிறாரு. காரணம், எப்படியாவது இவர் நம்ம செங்கோட்டையனை வந்து கொடுக்குற ஒரு அந்த பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்கு வேறு வழி இல்லை, டெல்லிக்கு தான் போயாகணுங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ டெல்லிக்கு போயிருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறது அடுத்த பிரளயம். என்ன எல்லாரும் ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறது டெல்லியோட ஆசையும் கூட, செங்கோட்டையன் ஆசை மட்டும் இல்லை, டெல்லியின் ஆசையும் கூட. கட்சி பலப்படணும், அது வந்து சரியான இடத்துக்கு செல்லணும்னா, ஆட்சி அமைக்கணும்னா அனைவரும் ஒருங்கிணைய வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத செங்கோட்டையன்லேருந்து பல பேர் உணர்றாங்க. அதனால தான் இந்த தர்மபுத்தம் 2.0ங்கிற மாதிரி இது வந்து உருவாகி இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இப்போ டெல்லி தான் தீர்மானிக்கிற இடத்துல இருக்குது. அதனால தான் இவர் வந்து அங்கே போயிருக்கிறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி இவர் போய் என்ன பேச போகிறாரு, அவங்க என்ன பேச போகிறாங்க, என்ன சமரசம் ஆகி மீண்டும் அனைவரும் ஒருங்கிணைவார்களா, இல்லை இங்கே வந்து ஒரு பலமான கருத்தை வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாரு. கண்டிப்பாக ஒருங்கிணைய வாய்ப்பே இல்லை. கோயிலாக எங்கள் கோயில் வந்து அதிமுக தலைமையகம், அதை உடைச்சி அவங்கள நான் சேர்க்க முடியுமா? 18 எம்எல்ஏக்களை வந்து அழைச்சிக்கிட்டு போன தினகரனை நாங்கள் சேர்க்க முடியுமா? அது எப்படி கட்சி சேர்க்க முடியும்? நான் இருக்கிற வரை இது நடக்காது. அதாவது ரொம்ப காரசாரமாகவே அந்த விஷயங்களை அவர் வந்து முன்னெடுக்கிறாரு. தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம், ஆட்சி கட்டு அதிகாரம்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்க, அது அப்புறம்தான், முதல்ல தன்மானம் தான் முக்கியம், அதனால இவங்களை நான் ஒருபோதும் சேர்க்க மாட்டேன் அப்படின்ட்டு அவர் பேசுகிற விதம் நம்மளுக்கு வேடிக்கையாகவும் வேதனையாகவும் இருக்குது அப்படிங்கிறதான் நிதர்சன உண்மை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.